அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் தீமையை செய்யக்கூடிய, அதிக அளவில் தீமையை செய்யக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தோம்னா அஷ்டமாதிபதியை நம்ம எடுத்துக்கலாம். எட்டுக்குடையவன் அஷ்டமாதிபதியை நம்ம எடுத்துக்கலாம், ஆறு கூடையவன் எடுத்துக்கலாம். பொதுவாக ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் அந்த ஜாதகருக்கு தீமையை செய்ய கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவர்களுக்கும் சில நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. சரி, அந்த அஷ்டமாதிபதி தனித்த நிலையில இருக்கும்போது செய்கின்ற தீமையை விட அந்த அஷ்டமாதிபதிக்கு பாதகாதிபதி சம்பந்தம் ஏற்படும் போது அவர் கொடுக்கின்ற தீய பலனானது மிக கொடிய பலனாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஜாதகத்தை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மீன லக்கணம், மீன ராசி, நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். நம்ம இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வேற சப்ஜெக்ட் எதுவும் எடுக்காம டைரக்டா இந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதியை போய் பார்ப்போம். இந்த உபய லக்கணங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம் சொல்றோம். மனைவி ஸ்தானமே பாதகஸ்தானமா இந்த உபய லக்கணமான மீனம், தனுசு, கன்னி, மிதுனம் இந்த மூணு நான்கு லக்கணக்காரங்களுக்கும் கலத்திரஸ்தானமே பாதகஸ்தானமா வருது. ஏழாம் இடமே பாதகஸ்தானமா போயிடுது. ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியா வாங்குது. ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை சந்திக்கிறது இந்த நாலு லக்னம் தான். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஆதாரம் தாரம்ங்கிறோம். கட்டின தாரம் தான் ஆதாரம். ஸோ அந்த தாரமே தங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த நான்கு லக்கணக்காரர்களும் கூடிய மட்டும் சந்திக்கிறாங்க. குடும்பத்துல தான் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. வெளியில எல்லாம் ராஜா, வீட்டுக்குள்ள வந்தா கூஜா, அப்படி இருக்கணும் இந்த நான்கு லக்கணக்காரர்களும். இது எழுதப்படாத ஒரு விதியா இருக்கு. இந்த நான்கு லக்கணக்காரன் உபய லக்கணத்துல பிறந்துட்டாலே அவங்களுக்கு வந்து குடும்ப அளவுல அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையையும் வேதனையும் அவங்க சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையா இருக்கு. அப்ப இந்த பாதகாதிபதியோட சேர்ந்த அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த லக்னத்திற்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். ஸோ அந்த ஏழு கூடிய புதன் பாருங்க, எங்க இருக்காரு பாருங்க. ஏழு கூடிய புதன் ஆறாம் இடத்திலே இருப்பார்.
இப்போ ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. எட்டு கூடைய சுக்கிரன் வந்து அங்க ஆறுலேயே இருப்பாரு. ஆறு கூடையவன் ஆறுலேயே ஆட்சியா இருக்கார். இந்த அமைப்பானது என்ன சொல்றதுன்னா, பாதகாதிபதி பிளஸ் அஷ்டமாதிபதியோட சேர்க்கை. பொதுவாக மீன லக்கணத்திற்கு சுக்கிரன் கொடிய பாவியா இருக்கார். இன்னும் அவர் லக்கணத்திலேயே உச்சம் பெற்றால் கூட மிக கொடிய பலன்களை தான் செய்கிறார். அனுபவபூர்வமா பார்த்தாச்சு. சுக்கிரன் உச்சம் சூப்பர் அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க தயவு செய்து. இந்த சுக்கிரன் தான் இந்த மீன லக்கணத்திற்கு மிகப்பெரிய கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகமா இருக்கு. ஆனால் அது இருக்க இடத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தீய பலன்களை குறைக்கவோ கூட்டவோ செய்ய முடிய தீய பலன்களை கொடுக்காமல் செல்லாது அப்படிங்கிறது விதி. என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சேர்க்கை, இல்லை அஷ்டம ஸ்தானத்துல போய் பாதகாதிபதி இருக்குது, இல்லை பாதக ஸ்தானத்துல போய் அஷ்டமாதிபதி இருக்குது. அஷ்டமாதிபதி கட்டையை எடுத்து கொடுப்பாரு, பாதகாதிபதி அழிச்சிருவார் அப்படின்னு குருநாதர் சொல்லுவார். ஸோ அது போல இந்த ஜாதகத்துல பாருங்க, இந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சேர்க்கை ஆறாம் இடத்துல இருக்கு. பொதுவாகவே ஏழு குடையோட எட்டு குடையவன் சேரும்போது, இல்ல ஐந்து குடையனோட எட்டு குடையவன் சேரும்போது அந்த ஜாதகருக்கு தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு விடுகிறது, தவறான நடத்தைகள் ஏற்படுத்தி விடுகிறது. இப்ப ஏழுங்கிறது காமஸ்தானம், மனைவி ஸ்தானம், அங்க போய் எட்டு குடையவன் சேரும்போது, அதுவும் ஏழு குடையவன் பாதக பாதகாதிபதியா ஆகி ஆறாம் இடத்துல உட்கார்ந்து அந்த பாதகாதிபதியோடு இந்த அஷ்டமாதிபதி சேரும்போது தவறான தொடர்புகள், கள்ள தொடர்புன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கள்ள தொடர்புகள் எல்லாம் இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருது. இது உண்மையா உள்ள ஒரு ஜாதகம். இது போன்ற தவறான ஒரு தொடர்போடு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர். ஸோ இது நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ஜாதகர் தன்னைத்தானே உணர்ந்துக்கணும். ஏன்னா இங்கே குருவோட கேது சேர்ந்திருக்கார். குரு நல்லா உச்சமா இருக்காரு. அந்த குருவோட வக்ர கிரகமான கேது சேர்ந்திருக்கு. குரு உச்சமடைந்து பலனில்லாம போயிடுச்சு. அதாவது குரு இந்த இந்த லக்னத்திற்கு லக்னாதிபதி ஆகிய குரு ஐந்தாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறதுக்குள்ள சிறப்பு அங்க கேது வந்து சேர்ந்து கெடுத்து குரு சண்டால யோகமா போய் கடவுள் நம்பிக்கை இல்லாம பண்ணுது. இளமை காலத்துல கடவுள் நம்பிக்கை இருக்காது குரு சண்டால யோகம் இருந்தால். ஐம்பது வயசை தாண்டின பிறகு ஆன்மீகத்துல மிகப்பெரிய பற்றுதல் உள்ளவளா மாறி போயிடுறாங்க, சாமியாரா கூட போயிடுறாங்க.
ஐம்பது வயசுக்கு மேலே அப்படி ஆகி என்னதான் பண்ணுறது? இளமை காலத்தில் ஒழுங்காக இருந்தால் தானே வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் பாருங்க, இந்த குரு உச்சமடைந்தும் பலன் இல்லாமல் இருக்கார், ஐந்தாம் இடத்துல உச்சமடைந்து. அப்போ நம்ம வேற சப்ஜெக்ட் எதுவும் எடுக்காம இந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சேர்க்கையை மட்டும் பார்ப்போம். ஆறாம் இடத்துல சேர்ந்திருக்கு வம்பு தும்பு வழக்கு எதிரி நோய் சொல்லக்கூடிய இடம். அங்கே போய் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சேர்ந்து அவருடைய நடத்தையில மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் வம்பு வழக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு சுக்கிர மகா திசையில புதன் புத்தி ஓடிக்கிருக்கு. புதன் புத்தி அப்படின்ட்டாலே அதுவும் ஆறாம் இடத்துல இருந்து புத்தி நடத்துறாரு புதனு, ஆறாம் இடத்துல இருந்து புத்தி தசை நடத்துறாரு சுக்கிரன். இரண்டுமே ஆறாம் இடத்துல இருந்து நடக்குது. ஆறுக்குடையவன் சூரியன் அங்க ஆட்சி பெற்றிருக்காரு. பிரச்சனை ஹெவியா இருக்கு அப்படின்னு சொல்ற. ஸோ இது போன்ற அமைப்பு அவருடைய குடும்ப வாழ்க்கையை மிக மிக பாதிக்கிறது. குடும்பத்துல நிம்மதி இல்லாம பண்ணி அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலைமை. இப்படிப்பட்ட ஜாதகர்கள் தயவு செய்து தங்களுடைய தவறான நடவடிக்கையிலிருந்து மீண்டு வரணும். அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர தசை முடியணும். சுக்கிர தசை முடிஞ்சாதான் அவருக்கு புத்தி தெளியும். அதுவும் சுக்கிர தசை புதன் புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. அஷ்டமாதியோட அஷ்டமாதிபதியோட தசை பாதகாதிபதியோட புத்தி. புலிப்பாணி சித்தருடைய பாடல்லே சொல்லியிருப்பார், ஒரு பாதகாதிபதியோ திரிகோண ஸ்தானங்கள்ல இருந்துக்கிட்டா ரொம்ப சிறப்பு. கேந்திரத்துல இருக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது. அவர் பொதுவாக திரிகோணங்கள்ல இருந்துக்கிட்டா கெடுப்பலங்களை குறைச்சி செய்வார். அதுவும் அஷ்டமாதிபதியோட சேர்க்கை இல்லாம பாதகாதிபதி இருக்கணும், பாதகாதிபதியோட சேர்க்கை இல்லாம அஷ்டமாதிபதி இருக்கணும். அப்படிங்கிற நிலையில இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதகர்கள் தயவு செய்து தங்களுடைய ஜாதகப்படி தாங்கள் மிகப்பெரிய அவமானங்களை சந்திக்கணும், கெடுப்பலங்களை சந்திக்கணும்னு இருக்கிற அந்த ஜாதகப்படி அதற்கு உறுதுணையா போயிடாம தங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெளிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்திக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு போடுறேன். உங்கள் ஜாதகத்துல அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சேர்க்கை இருந்தால் தயவு செய்து விழிப்பாக இருங்கள். உங்களை தவறான பாதைக்கு இழுக்கும் போது நீங்க சுதாரித்து கொள்ளணும், விழிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு நான் வெளியிடுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற ஒரு உதாரண ஜாதகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.